இல்ல எத்தனை மாசத்துல வரமுச்சுல இதை விற்பீங்க? மூணு மாசம் தா வராது, அதுக்குள்ளே வித்துருவீங்க.
ஆ அதுக்குள்ளேயே வித்துரும். வியாபாரியும் வாங்குவாங்க, சம்சாரியே என்னைக்கா ஒரு நாளைக்கு வருவாங்க. நம்ம சம்சாரி வந்தோடனே எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறுரூவாய்க்கு போடுவோம், அப்போ அதை வேண்டாம்னு சொல்லிட்டு போவாங்க. பொதுவாக பண்ணைக்கு வாங்குறவங்க அதிகமாக போட்டு வாங்குறாங்க. பண்ணைக்கு ஐம்பது குட்டி அறுபது குட்டின்னு வாங்குறோம். கண்ணு கட்டுற வரையும் சோலாராக தான் தெரியுது. தரிசு கடை புரத்தி வாங்கி அவங்க அப்படியே சோலாராக மாற்றிடுறாங்க.
ஓ அப்படி போ.
அதனால ஆடு மேய்க்க நீ வருங்காலத்துல கொஞ்சம் சங்கடம். நீ ஒரு பத்து வருஷம் போயிட்டுனா எல்லாமே சோலார் ஆகிட்டு காத்தாடி ஆகிட்டு அப்படின்னா கொஞ்சம் ஆடு மேய்க்க சங்கடம்.
இப்போ ஆடு மேய்க்க இடம் இருக்காது வருங்காலத்துல. அகத்தி குளம் இவ்வளவு பொடிசிலே கொடுத்தா குட்டிகள் கழியாத அப்படி எதுவும் கம்ப்ளைண்ட்லாம்?
களிய தஞ்சிது கொஞ்சம் குளம் இளங்குளம் தானே, களிய தஞ்சிது.
இப்படி முத்துற குளம்னா ஒண்ணு செய்யாதோ?
இல்லை இல்லை முத்துன குளம்னா கழியாது.
இந்த வயசுனா ஆயிருமா, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு ஆயிருக்கும். இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல பொண்ணு பார்க்கணும்.
ஆமாம், பொண்ணு பொண்ணு வந்து ஆடு மேய்க்கிறேன்னு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
அது ஒரு பிரச்சனை.
சீனர் போட்டு அரிசியும் சேர்த்து போடுவோம். அதுமாதிரி தண்ணி குடித்தாலும் ஒன்றும் செய்யாத அளவுக்கு சின்ன குட்டியிலே தண்ணியும் பக்கத்தில் வச்சு வச்சு பழகி.
தூத்துக்குடி மாவட்டம்.
ஓட்டப்பிடாரம் வட்டம் எப்போதும் கிராமம். என் பேர் முத்துக்காளிராஜ். ஆடு தாத்தா காலத்துலேருந்து இருக்கு. சரி, இப்போ அப்பா மேய்க்காரு. இப்போ நாங்கள் இந்த படிச்சுட்டு வேலைக்கு போகாமல் ஆட்டுகளோட அலையிறோம்.
நீங்க என்னெல்லாம் படிச்சிருக்கீங்க?
நான் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன், டிப்ளமோ.
டிப்ளமா படிச்சுட்டு வெளிநாடு போறாங்க நிறைய பேரு, பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் போகலாம். என்ன காரணம் அங்க ஆட்டுக்கு வந்துட்டீங்க?
இது வீட்லேயே கிடைச்சதுனால நம்ம எங்கிட்ட போக விருப்பம் இல்லாமல் இப்படியே வீட்லேயே இருக்கோம், அவ்வளோதான்.
இல்ல ஒரு கம்பெனி போனா நிறைய சம்பளம் கிடைக்கும் அப்படி இப்படிம்பாங்க.
நிறைய நிறைய சம்பளத்துக்கு நமக்கு இதுலேயே பார்த்துக்கலாம். கொஞ்சம் கஷ்டப்பட்டா பார்த்துக்கலாம். மேய்க்கிறதெல்லாம் அப்பா போவார், மற்றபடி குட்டிகளை நம்ம பார்த்துக்கிறோம். ஒத்தியிலனா ஒரு ஐம்பது ஆடு அறுபது ஆடுனா ஒத்தியில பார்த்துக்கலாம். நூறு ஆடு நூற்றம்பது ஆடு இரநூறு ஆடு அப்படின்னா குடும்பமாக பார்த்துக்கலாம். நான் இப்போ படித்து முடிச்சு ஒரு மூணு மூன்றரை வருஷம் ஆகுது. படித்து முடிச்சு எங்கேயும் வேலைக்கு போகல, இங்கே தொழில தான் இருக்கு.
உங்க கூட படிச்சவங்களாம் என்ன பண்றாங்க?
கூட படித்ததுல ஒருத்தன் வெளிநாட்டில் இருக்கான், துபாயில் இருக்கான். வேற எல்லாம் இங்கே உள்ள சுற்றிட்டு அலையிறாங்க.
அவங்களுக்கெல்லாம் ஓரளவு வேலை கிடைச்சிருக்கா இல்லையா?
எல்லாம் கம்பெனிலையும் இருக்காங்க, கோயம்புத்தூர் சென்னையில் இருக்காங்க.
நீங்க வெளிநாடு வெளிநாடு போகணும்னு ஆசைப்படலையா?
இல்லை இல்லை வெளிநாட்டுக்குலாம் போகிற மாதிரி இல்லை.
இதெல்லாம் என்ன ரகங்கள் அண்ணாச்சி, எப்படி சேர்த்தீங்க?
பொட் பொட்டாடுக தான்.
பொட்டு ஆடுகள்.
இப்போ எல்லா மக்கள் எல்லாம் ராக்கடாயே விரும்புறதுனால ராக்கடாய்கள் வாங்கி போட்டு ரா கலராக மாற்றிக்கிட்டு இருக்கோம்.
ராக் கலர்னா எது கரெக்டா? அது
ரா கலர்னா தான் கிடாய் நிற்கிட்டு ரெண்டு கிடாய்.
என்ன என்ன இதுல செவலை செவலை கூடுதலா இருக்கணுமா?
ஆ இந்த மாதிரி செவலை கலரு.
இதெல்லாம் செவலைண்ணா.
ஆ ஆமாம், இந்த மாதிரி கலரில் இப்போ மக்கள் பூரா விரும்புறதுனால கிடாயும் அதை மாதிரியே வாங்கி போட்டு மாற்றிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ உள்ள இளைஞர்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு கிடா குட்டி வாங்கி மூணு மாசத்துல டக்கு டக்குன்னு லாபம் பார்க்காங்க.
நம்ம மூணு மாதம் வளர்த்து விற்றுக்கிற வேண்டிய அவங்க அடுத்து நம்மகிட்ட வாங்கி அவங்க மூணு மாதம் வளர்த்து அவங்க சேல்ஸ் பண்ணிக்கிறாங்க.
இவ்வளவு ஆடுகளுக்கு ஏதாவது தீவனங்கள் ஏதாவது எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுக்கீங்களா? தீவன செலவுன்னு என்ன உண்டா?
இல்லை இல்லை தீவன செலவெல்லாம் கிடையாது. சீனியர் போட்டு மட்டும்தான், அதுவும் குட்டிகளுக்கு மட்டும்தான். ரொம்ப கோடையில் தட்டுப்பாடு ஆனால் மட்டும்தான் அந்த வேலி நத்து சீனியர் போட்டுலாம் வாங்கி போடுவோம். இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வேலி நத்து சீனியர் போட்டுலாம் வாங்கி போட்டு தான் ஆட்டை காப்பாற்றி வச்சிருக்கு.
சரி அண்ணாச்சி, வெள்ளாடு வளர்க்காம செம்மறி வளர்க்குறதுக்கு என்ன காரணம்? நிறைய பேர் வெள்ளாடு தான் லாபங்காங்க.
வெள்ளாடு வந்து நம்மளால பார்க்க முடியாதுங்கிறதுக்காண்டி நம்ம செம்மறியாடு செம்மறியாடு மட்டும்தான் பார்த்துக்கிடலாம். நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்தே வெள்ளாடு இல்லாமே வளர்த்தாச்சு செம்மறியாடை மட்டுமே.
ஆடுகளுக்கு தீவன செலவே கிடையாது.
ஆளுக்கு காட்டில் மேய்கிறதோட ரேட்டு.
அப்ப வருஷத்துக்கு எத்தனை நேரம் குட்டி போடும் அண்ணாச்சி?
வருஷத்துக்கு ரெண்டு டைம் ஈன்றோம் மேக்சிமம். ஒரு சில ஆடுக தான் வருஷத்துக்கு ஒரு தடவை ஈனும்.
இல்ல செம்மறி ஆடுனாலே வருஷத்துக்கு ஒரு நேரம் ஈத்து தான் சொல்றாங்க நிறைய இடத்துல.
ரெண்டு
ரெண்டு நேரம் ஈனுங்க தான் நம்ப மாட்டேங்காங்க, அதுதான் கேக்குறேன்.
இல்லை இல்லை ரெண்டு தடவை ஈன்றோம், மடக்கி ஈன்றோம்.
ஆறு மாசம்தான், ஆறு மாதம் அஞ்சு மாதத்துல
அப்படியா?
ஆமாம்,
முக்கால்வாசி ஆடுகள் ரெண்டு ஈத்து ஈனிரும்.
ரெண்டு தீரும்.
விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்கு?
இப்படி வந்து ஆட்டுக்கு டிமாண்டு கம்மி தான், கிடா குட்டிகளுக்கு தான் டிமாண்ட் அதிகமாக இருக்குது. எல்லாம் இந்த பொட்டுக்குட்டி விரும்புகிறாங்க, அந்த சண்டை சண்டைக்கு விட்றவங்க பூரா.
பந்தயம்.
ஆமாம், பந்தயத்துக்கு பூரா.
நீங்க பந்தயத்துக்குலாம் கொடுத்துருக்கீங்களா?
இல்லை இல்லை, பந்தயத்துக்குலாம் கொடுக்கல. நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போய் வேணா வாங்கியிருப்பாங்க, நம்ம பந்தயத்துக்குன்னு கொடுக்கல.
ஆனா வருவாங்களா பந்தயத்துக்குன்னு கொண்டு வந்து யாராவது வந்திருக்காங்களா? மதுரை எதிரன்னு சில இடத்துல வந்து வாங்குனாங்க.
இல்லை, ஃபோன் அடித்து கேட்பாங்க, நம்ம என்னைக்கு வாங்க இல்லை நாளைக்கு வாங்கன்னு சொன்னோம்னா அடுத்து ஃபோன் அடிக்க மாட்டாங்க.
பந்தயத்துக்கு எப்படி இருக்கும் அண்ணாச்சி? இந்த ரகங்கள் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா ஆக்சுவலா கொண்டு போனா?
ஆ நல்லா இருக்கும். அதுலேயும் இந்த கருத்தை பொட்டு விரும்புகிறாங்க. கருத்தை பொட்டு வந்து கொஞ்சம் வெறப்பாக இருக்கும், அதனால கருத்தை பொட்டு குட்டியாக விரும்புகிறாங்க.
மற்ற இதோட கருப்பு கரும்புட்டு தான் ரொம்ப.
ஆ கரும்பொட்டு நல்லா வெறப்பாக இருக்கும் மற்ற கடைகளை விட, அதனால அதையும் விரும்புகிறாங்க.
எத்தனை மாசம் குட்டிகளா நீங்க வித்துட்டு இருக்கீங்க? விற்பனை வாய்ப்புன்னு சொல்லி எத்தனை மாசம் குட்டியை கொடுப்பீங்க?
மேக்சிமம் மூணு மாதம் இல்லை கொஞ்சம் இளங்குடி குட்டி இல்லை கொஞ்சம் பரவாயில்லாமல் ஆடு வளர்க்குற ஆடுகளாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டரை மாதம் ரெண்டு மாதத்துலேயே விற்கிற குட்டிகளும் இருக்குது. மேக்சிமம் மூணு மாதம் தான், அதுக்கு மேலே வச்சிருக்க மாட்டோம்.
சரி, பன்னெண்டு வரைக்கும் போயிருது.
பன்னெண்டு வரைக்கும் போயிடுது. பன்னெண்டுக்கு மேலே விற்கிறவங்களும் இருக்காங்க.
இரநூறு ஆடுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷத்துக்கு எத்தனை குட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நமக்கு?
ஆ
கணக்கு தானே உங்களுக்கு.
இப்போ தலையீத்து புருவி பூரா இந்த வட்டம் ஜன பிடிச்சி ஏகப்பட்ட குட்டி ஈனுது தலையீத்து புருவியை. அதனால இந்த வட்டம் குட்டி அதிகமாக இருக்கும். அடுத்த வட்டத்துக்கு எப்படின்னு தெரில.
இரநூறுனா ஒரு நானூறு குட்டி கிடைக்குமா வருஷத்துக்கு?
நானூறு குட்டி கிடைக்கும் சங்கடப்படும்.
வராது. எவ்வளவு வரலாம் வாய்ப்பு இருக்கு?
அதே இரநூறு குட்டி வைங்க.
ரெண்டு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு ஈத்துனா
ஆமாம், ரெண்டு ஈத்துல அதில் ஒரு ஈனாத ஆடுகளும் இருக்குல்ல, மலட்டு ஆடுகளும் இருக்குது, விரட்டாத புறவையும் இருக்குது. ஈத்தாடு நல்லா பார்த்தா நூறு ஆடு நூற்றி இருபது ஆடு தானே இருக்கும். இது எண்பது உருப்படி சும்மா தானே இருக்கும்.
அப்போ ஒரு இரநூறு குட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்குமா இல்லையா?
ஆ இரநூறு குட்டி தாராளமாக. கொஞ்சம் நம்ம கவனித்து பார்த்தோம்னா இழப்புகளை தவிர்க்கலாம்.
வருஷம்
நம்ம சுற்றி தெளிஞ்சோம்னா இழப்புகளை தவிர்க்க முடியாது. எங்களால் முடிஞ்ச மருந்துகளை போட்டு பார்ப்போம். அதேமாரி ஒன்று ரெண்டு போகிறதுக்கு போயிடுது. கொஞ்சம் மயங்கி கிடைச்சுன்னா காக்கா காக்கா கொத்தி சாகடிச்சிருது. காக்கா கொத்தி கண்ணை புறத்தையும் வெளியே எடுத்துருது.
உள்ள வராம வலகெல்லாம் அடிக்க வேண்டியானே. சரி, நீங்க படிச்சதெல்லாம் எந்த ஊர்ல படிச்சீங்க? ஸ்கூல்லாம் எங்க படிச்சீங்க?
நான் ஒன்று டு டென்த் வரை இங்கே தான் எப்போ தான் படித்தேன். லெவல்த்து டுவெல்த்து எட்டையபுரம் ராஜா ஸ்கூலில் படித்தேன். காலேஜ் இங்கே சோழர் ஆண்டாள் நாச்சியாரில் படித்தேன்.
காலேஜ் உங்களுக்கு மொத்தம் எத்தனை பேர் படிச்சாங்க உங்க கூட?
என் கூட மொத்தம் எண்பத்தி ஏழு பேர்.
ம்,
மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் மட்டும் எண்பத்தேழு பேர்.
பாலிடெக்னிக்கா?
ஆமாம், பாலிடெக்னிக்.
எண்பத்தேழு பேர்ல
பத்து பதினஞ்சு பேர் ஒரே கம்பெனியில் சென்னையில் அடக்காங்க.
பதினஞ்சு பேர்ல எவ்வளவு சம்பளம் எடுக்காங்க மாசம்?
அவங்களுக்கு பதினேழு ரூபா வருதான். ரூம் வாடகை நம்ம பொறுப்பு, சாப்பாடு மட்டும் கம்பெனி பொறுப்பு நினைக்கிறேன்.
டிப்ளமோ முடிச்சு எத்தனை வருஷம் ஆகுது நீங்க?
நான் மூணு வருஷம் மூன்று வருஷம் ஆகுது.
மூன்று வருஷத்துல அவங்க இருபதாயிரம் தான் சம்பளத்துக்கு வந்திருக்காங்க அந்த பசங்க, உங்க கூட படிச்ச பசங்க.
இப்போ கம்பெனி நாலு கம்பெனி மாறிட்டாங்க அவங்க. ஒரே கம்பெனியில் இருந்தால் வேணால் அதிக சம்பளத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நாலு கம்பெனி மாறங்கும்போது நம்ம ஸ்டார்டிங் சேலரி அந்த பதிமூணு ரூபா பதினாலு ரூபாய்க்கு தான் கொடுப்பாங்க.
இப்போ பதினஞ்சு ரூபா தான் இன்னும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், பன்னெண்டு ரூபாய்க்கு ஆள் எடுக்காங்க, பத்து ரூபாய்க்கு ஆள் எடுக்காங்க.
இல்ல பதினஞ்சு ரூபா மச்சல வருஷங்கள் போக போக அப்புறம் கல்யாணம் முடிக்கணும், அதுக்குள்ள சம்பளம் வேணும். சரி, அதை தாண்டி இதுல எடுக்கலாமா ஆடு வளர்ப்புல?
ஆ ஆடு வளர்ப்புல எடுக்கலாம். அதான் என்ன கொஞ்சம் கஷ்டப்படணும், வெயில் மழைலாம் பார்க்காம அலைஞ்சு திரிஞ்சு பார்க்கணும்.
எத்தனை மணிக்கு இது மேய்ச்சலுக்கு போகுது இந்த ஆடுகள் எல்லாம்?
மேக்ஸிமம் பத்தரை பதினொன்று தான். நம்ம இங்கேருந்து பத்துறது வீட்டுக்கு வர்றதுக்கு ஏழு மணி ஆறரை ஆயிரும்.
ஆ, ராத்திரி ஏழு மணி ஆயிருமா?
ஆமாம், ராத்திரி ஏழு மணி ஆறரை. அந்த வெள்ளாடுலாம் இப்போ தான் ஈன்றுருக்கு. இந்த மறுபடியும் கிடாய் விரட்டிக்கிட்டு இருக்கு.
ஈனி எவ்வளவு நாள் இருக்கும் அது?
ஈண்டு ஒரு மாதம் கூட இருந்து இல்லாம தான் இருக்கும். அந்த உள்ளதான் கிடக்கு இலக்கால குட்டி.
இப்போ குட்டி அங்கே கிடக்கும்.
ஆமாம், குட்டி அங்கே கிடக்கு. இந்த இப்போ மறுபடியும் கிடாய் விரட்டுது.
அதே மாதிரி தான் செம்மறியவனை கிடா குட்டிகளா வாங்கி வளர்க்குறது லாபமா, இல்லாட்டி இப்படி பெட்டையாடு வளர்க்குறது லாபமா?
அதே மாதிரி தான் செம்பரியும். கிடா குட்டி மட்டும்னா நம்ம அதோட விற்றுட்டு சும்மா தான் இருக்கணும். இப்போ அறுபது குட்டி வாங்கினோம்னா அந்த அறுபது குட்டியை நம்ம ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு வளர்த்து வித்துட்டோம்னா அதுக்கடுத்து சும்மா தான் இருக்கணும். இது ஒரு ஐம்பது ஆடு வாங்கினோம்னா கிடா குட்டியும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கழிச்சிக்கலாம், ஆடுகளும் பெருகிட்டே இருக்கும்ல.
ஓ, ஆடு வளர்ப்பு தான் அப்போ லாபம்னு சொல்றீங்க.
ஆடு வளர்ப்பு தான் லாபம். கிடா குட்டினா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மாதிரி. நம்மளை பொறுத்தளவு ஆடு வளர்ப்பு தான் லாபம்.
அவசரமா டக்கு மூணு மாசத்துல வைக்கணும், ரெண்டு மாசத்துல வித்து லாபத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அப்படின்னா நம்ம கொடுக்குற தீவனத்துல தான் இருக்குது. திடீர்னு ஒரு நாளைக்கு மழை பெஞ்சிட்டுனா கண்ணு பூரம் பொங்கிட்டு இருக்கும் குட்டிகளுக்கு. இப்போ வெயில் அடிக்கி இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் லைட்டாக மழை தூறல் மட்டும் விழுந்துட்டு போயிட்டுனா அந்த வெக்கைக்கு கண்ணு பூரம் பொங்கிக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஏதாவது மருந்து பார்க்கணும்.
மொத்தமே மூணு மாசம் தானே வளர்ப்பு. மூணு மாசம் ஈஸி தானே இல்லையா?
மூணு மாதம் வளர்ப்பு ஈஸி தான். மூணு மாசத்துல அந்த குட்டியை சேல்ஸ் பண்ணிடலாம். அதுக்கடுத்து குட்டி பிடிக்கணும்.
அதுக்கு முதலீடு போடணும், ரெண்டாவது ஒரு அமௌண்ட் போடணும்.
ரெண்டாவது முதலீடு போடணும். இப்போ நம்ம அறுபதாயிரம் ரூபாய்க்கு குட்டி வாங்கியிருக்கோம். மூணு மாசத்துல ஒரு தொண்ணூறாயிரத்துக்கு விற்கும், முப்பதாயிரம் ரூபா லாபம் இருக்கு. மாதத்துக்கு பத்து ரூபா வைங்க.
அதுல தீவன செலவு இருக்கு,
தீவன செலவு நம்ம பட்டை தீவனம் போடுவோம். சீனர் போட்டு விதை மூட சீனர் போட்டு மூட அறநூற்றம்பது ரூபா எழுநூறுவா வரையும் சொல்கிறாங்க. அது நம்ம அலைஞ்சு திரிஞ்சு வாங்கணும். பத்தாக்குறைக்கு கோதுமை இருக்குது, கோதுமை போடுறாங்க, மக்காச்சோளம் போடுறாங்க.
நோய் மேலாண்மைன்னு வரமச்சில என்னென்ன நோய்கள்லாம் நம்ம உஷாரா இருக்கணும் மக்கள்.
நோய் வேளாண்மை முக்கியமாக அம்மா நோய்க்கு உஷாராக இருக்கணும் செம்பரேட்டு வருங்க.
அம்ம நோய் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு நேரம் பத்து வருஷத்துக்கு ஒரு நேரம் தானே வரும்னு சொல்லுவாங்க.
இல்லை, அப்படி கிடையாது.
ஆஹ்
நாங்கள் இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல் அம்மா ஊசி போட தான். அம்மையில அடி வாங்கினா மட்டும் ரொம்ப அடி வாங்கிடும்.
ஹெவியா இருக்கும்ண்ணே.
ஆமாம், ஹெவியாக இருக்கும். அந்த தாக்கம் மட்டும்தான் செம்மறி ஆட்டுகளுக்கு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனிக்காம விட்டோம்னா எப்படியும் பாதிக்கு பாதி கை வச்சு. பிறகு மழை நேரத்தில் இந்த வாக்கான வருது, கால்கான வருது.
சிபிஆர்னு சொல்றாங்களா, அதெல்லாம் வருதா இப்போ?
பிபிஆர் வந்தாலும் வரலிட்டினாலும் நம்ம ஊசியை போட்டுற வேண்டியதானே. ஊசியை போட்டால் ஒன்று ரெண்டு ஆடுக கரைச்சி போடவும் செய்யத்தான் செய்யுது.
அது வேற இருக்குண்ணே.
ஆ பிபிஆர் வந்தாலும் வரட்டினாலும் இந்த மழை டயத்தும் மழை டைம் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் குத்திடுது, அதையும் காண வச்சு குத்திடுது.
பிபிஆர் இது எல்லாமே டிசம்பர் மாசம் அதெல்லாம் சேர்ந்து வரும் போல இருக்குண்ணே.
ஆ ஆமாம்,
ஊசிலாம் யார் போடுவா, மருந்தெல்லாம் யார் கொடுப்பா?
சுத்துப்பட்டி ஏரியா செம்மறியாட்டுக்காரங்க பூரா சேர்ந்து நாங்களே ஊசியை போட்டுக்கிறோம், நாங்களே மருந்து போட்டுக்கிறோம்.
ஒரு ஆளு எவ்வளவு ஆடுகள் வரைக்கும் இந்த ஆடுகளை மேய்க்க முடியும்?
நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பதுக்குள்ளே தான்.
அப்ப இந்த இருநூறு ஆடுனா எத்தனை பேர் போறாங்க இதுல மேய்க்கிறேன்?
அப்பா மட்டும் தான் போறாரு. அப்பா கொஞ்சம் சர்வீஸ் இருக்கிறதுனால அடிக்காரு. இது மாதிரி அப்பாவும் தன் போக்குல விட்டு மேய்ச்சிட்டாரு. அதனால அது அவருக்கு மட்டும் சொன்ன நம்மெல்லாம் போனால் ஓடிட்டு தான் அலையணும் பின்னாடி. அதே மாதிரி ஒவ்வொரு ஆட்டுக்காரங்களும் ஒவ்வொரு சவுண்டு வச்சிருக்காங்க. அந்த சவுண்டு கொடுத்து ஆடு ஒரு அழகு கொடுக்கும் வந்துடும், அவர் பின்னாடியே வந்துடும். நம்ம புதுசாக போனால் நம்ம கூப்பிட்டு திரும்பியே பார்க்காது. அவங்க ஒவ்வொரு ஆட்டுக்காரங்களும் ஒவ்வொரு சவுண்டு வச்சிருப்பாங்க. அந்த சவுண்டு கொடுத்தாலே அந்த ஆடு திரும்பி பார்த்துரும்.
புதுசா ஆடு வாங்கணும்னு ஒரு ஐம்பது ஆடுன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு ரூபா நம்ம ரெடி பண்ணணும்?
ஆ
எவ்வளவு ரூபா இருந்தா நம்ம ஐம்பது ஆடுகள் வாங்க முடியும்?
ஐம்பது ஆடு. இதே பொட்டாடுகளில் கொஞ்சம் பருங்கோப்பும் இருக்குது, கொஞ்சம் கட்டையாடுகளும் இருக்குது. கட்டையாடுனா அதுக்கு ஏற்ற மாதிரி ரேட் இருக்கும். கொஞ்சம் பருங்கோப்பு ஆடுகள்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ரேட் இருக்கும். மேக்ஸிமம் பதினெட்டு இருபது.
ஜோடி ஆடு பத்தாயிரம் ரூபா ரேஞ்சு வந்துடும்ல.
ஆமாம், வந்துடும்.
ஐம்பது ஆடுனா அப்போ அஞ்சு லட்ச ரூபா நம்ம ரெடியா இருந்தா தான் ஆடுகள் ஸ்டார்ட் பண்ண முடியும்.
ஆமாம், ஐம்பது ஆடு வாங்கணும் அப்படின்னா மூணு லட்சம் நாலு லட்சமா கையில் வேணும். எப்படியும் வாங்கிட்டு நான் பார்க்க மாட்டேன் நீ பார்க்க மாட்டேன்னா அது கதையாகாது.
இதுல எத்தனை குட்டிகள் கிடக்கு? இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள்? அழகழகா இருக்க.
இதெல்லாம் ஈண்டு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆன குட்டியே தான். இது எப்படியும் பத்து இருபது குட்டிக்கு மேலே இருக்கும்.
இது இப்படி மண்ணுல போட்டிருக்கீங்களா? மண்ணு திங்காதா? தரையில போட்டா மண்ணு
மண்ணு திங்க தான் செய்யும். நம்ம ஒரு ரெண்டு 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 நட தண்ணி கிண்ணி தெளிச்சு விட்டோம்னா அந்த மண்ணு பூரா இறுகிரும்.
பொடி குட்டியா சிமெண்ட்ல போடக்கூடாதோ?
ஆமாம், சிமெண்ட்ல போடக்கூடாது. சிமெண்ட்ல போட்டால் சிமெண்ட் ஹீட்டு தான் பார்த்தா கால் வலிக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம இது வரைக்கும் சிமெண்ட்ல போட்டது கிடையாது.
இதுல ஆடுகளை சிமெண்ட்ல போடக்கூடாதுன்னு தான் சொல்றாங்க.
ம்
இதுல எத்தனை மாசத்துல வரமுச்சுல இதை விற்பீங்க? மூணு மாசம் தா வராது, அதுக்குள்ளே வித்துருவீங்க.
ஆ அதுக்குள்ளேயே விற்றுரும்.
இப்ப வியாபாரி வாங்கிட்டு போறாங்களா இல்ல சம்சாரி உங்கள்கிட்ட வந்து வாங்குறாங்களா?
வியாபாரியும் வாங்குவாங்க, சம்சாரியும் என்னைக்கா ஒரு நாளைக்கு வருவாங்க. நம்ம சம்சாரி வந்தோடனே எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறுரூவாய்க்கு போடுவோம். அப்போ அது வேண்டாம்னு சொல்லிட்டு போவாங்க. பொதுவாக பண்ணைக்கு வாங்குறவங்க அதிகமாக போட்டு வாங்குறாங்க. பண்ணைக்கு ஐம்பது குட்டி அறுபது குட்டின்னு வாங்குறவங்க.
தீவன செலவு இதுக்கு என்ன பண்றீங்க இந்த குட்டிகளுக்கு? தீவனம்
தீவன செலவுங்கிறது நம்ம தனியாக பைசா போட்டு வாங்குறது சீனியர் போட்டு மட்டும்தான். சீனியர் போட்டு பிறகு அகத்தி கூட நம்ம தோட்டத்தில் கிடக்கு.
இதெல்லாம் அகத்திக்குள்ளானே.
ஆ ஆமாம், இது பூரா புருவ குட்டிட்டாக தான் கிடக்கு. கிடா குட்டி பூரா விற்றது போக புருவ குட்டி.
இதெல்லாம் கொஞ்சம் பெரிய குட்டிகளை என்ன குட்டிகள் அப்போ?
இது பூரா புருவ குட்டியை, பொட்டை குட்டியே.
பெட்டை.
ஆமாம், பொட்டை குட்டிகள்.
ஏன் இப்ப தாய் கூட அனுப்பக்கூடாதா?
ஆஹா, இன்னும் கொஞ்சம் பெருசாக விட்டு இப்பவுமே அனுப்பணும்னா கொஞ்சம் கரண்ட் போகும், வெயிலுக்கு சுருண்டுரும்.
எத்தனை மாசத்துல அனுப்புவீங்க? நாலு மாசத்துல அனுப்பணுமா?
ஆமாம், நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆயிரும்.
அவ்வளவு நாளும் கைத்தீவனம் ரொம்ப செலவு கூடும்ல.
ஆமாம், சீனியர் பொட்டு வந்து ரெகுலராக ஒரே சீராக வச்சுக்கிறோம் இல்லையா? சீனியர் பொட்டு அரிசியும் சேர்த்து போடுவோம். அதுமாதிரி தண்ணி குடித்தாலும் ஒன்றும் செய்யாத அளவுக்கு சின்ன குட்டியிலேயே தண்ணியும் பக்கத்தில் வச்சு வச்சு பழகிறது. சீனியர் பொட்டையும் தின்னுக்கிட்டு அரிசியும் தின்னுக்கிட்டு தண்ணியும் குடிச்சிக்கிறது. அப்பவுமே கொஞ்சம் வயிறு ஊதி பழகிடுச்சுன்னா சிறுசுலேயே ஒன்றும் செய்யாது பெருசாக ஆக. இப்போ தண்ணிக்கு நம்ம சீனியர் பொட்டு மட்டும் போட்டு தண்ணியை கொஞ்சம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு வச்சோம்னா அது ஒரு சீராக இருக்கும். நம்ம புதுசாக இன்னைக்குன்னு நம்ம சீனியர் போட்டும் அரிசியும் சேர்த்து வைக்கும்போது வயிறு ஊத தண்ணி தண்ணி குடிச்சதுன்னா.
குட்டிலே கொடுத்துடணும்.
ஆமாம், குட்டியிலேயே எல்லாத்தையும் கொடுத்து பயிற்சி கொடுத்தாச்சுன்னா ஒன்று.
கொடுத்து பயிற்சி கொடுத்தாச்சுன்னா சரியாயிரும். உங்களுக்கு வயசு என்னாச்சு?
எனக்கு வயசு இருபத்தி நாலு.
வாலிப வயசுனாலே ஆடு வளர்க்குறவங்களுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லி ஒரு சின்ன பிரச்சனை சொல்றாங்க. உங்க அனுபவத்துல அது எப்படி?
ஆமாம், போய் போய் ஆட்டுக்காரனுக்கு பொண்ணு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆடு மாடு வச்சிருந்தாலே கொஞ்சம் சீப்பாக தான் பேசுவாங்க. ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் இப்போ ஆடு மேய்க்க ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தாலும்
ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுத்தா, ஆமாம் நீ ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுத்தாலும் உன் ஆட்டை நான் மேய்க்க மாட்டேன் அப்படின்றாங்க ஒரே வார்த்தையில. காரணம் என்னன்னா தொழில்கள் அதிகமாகி போச்சு. இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை கொஞ்சம் லேசாக தெரிஞ்சுக்கிறோம். இதுனா காலைல பதினோரு மணிக்கு போனால் சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் வீட்டுக்கு வர முடியும்.
அவ்வளவு நேரம் ஆடு மேய்ச்சா ஆயிரம் ரூபாய் சம்பளம்
ஆமாம், ஆயிரம் ரூபா சம்பளம், குறைஞ்சது எண்ணூறுரூவா. ஆடு மாடு வச்சிருந்தோம்னா ஒரு அரை ஏக்கராவது சொந்த பிஞ்சே இருக்கணும், தோட்டம் இருக்கணும்.
சொல்லு. ஆ,
கொடைகளுக்கு தான் ரொம்ப சங்கட்டமாக இருக்குது.
அப்ப இது எங்க போட்டிருக்கீங்க இந்த அகத்தி குளம்லாம்? இப்போ
இது அகத்திக்குள்ள நமக்கு இந்த இதில் ஒரு ஒரு ஏக்கர் தோட்டம் இருக்குது. அதனால உங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு
நம்மகிட்ட தோட்டம் இருக்குது, மாமாட்ட தோட்டம் கிடையாது. அவங்க அகத்தி கூட விலைக்கு வாங்கியிருக்காங்க ஐயாயிரம் ரூபா கொடுத்து. ஐயாயிரம் ரூபா கொடுத்து வேற ஆள் தோட்டத்தில் போட்டதை விலைக்கு வாங்கி வச்சிருக்காங்க. அது வளர வளர நம்ம ஒடிச்சிக்க வேண்டிய தண்ணி மட்டும் அவங்க பிஞ்சக்காரங்க கொடுத்துருவாங்க.
ஐயாயிரம் ரூபாய் எப்படி அந்த செடிக்கு மட்டும் ஐயாயிரம் ரூபா?
செடிக்கு மட்டும் ஐயாயிரம் ரூபா.
எவ்வளவு நாளைக்கு?
அவங்க மாதம் எடுக்க தட்டியும் ரெண்டு மா எப்படியும் இருந்தால் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு இருக்கும். அது மாதம் இல்லை, பொதுவாக ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்கு.
மாசம் ஐயாயிரம் ரூபா கொடுக்கணுமா?
அது சொந்தக்காரனே ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்கு. மற்ற ரேட் அதிகமாக வச்சுருவாங்க.
ரெண்டு மூணு மாசத்துக்கு நொடிச்சுக்கலாம்.
ஆ ஆமாம், இது நம்ம தோட்டத்தில் உள்ளது
இந்த அகத்தி குளம் இவ்வளவு பொடிசிலே கொடுத்தா குட்டிகள் கழியாத அப்படி எதுவும் கம்ப்ளைண்ட்லாம்?
களி தங்கிது கொஞ்சம் குளம் இளங்குளம் தானே, களி தங்கிது.
இப்படி முத்துன குளம்னா ஒண்ணு செய்யாதோ?
இல்லை இல்லை, முத்துன குளம்னா கழியாது.
நல்லா விரும்பி சாப்பிடுதானே?
அதேமாரி ஆடு மாடு மேய்ச்சுனா எது நல்லது உள்ளது போக முடியாது. எதுவும் கல்யாணம் காட்சிகளுக்கு சொந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே போகிறதுக்கு சங்கடப்படும்.
ஓ,
வருஷம் பூரா வேலை தான். இங்கே தொழுவில் இருந்தால் தொழுவில் தான் இருக்கணும். காலையில் அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு எழுந்துச்சி நம்ம டீ குடிச்சு அவுட் சைடு போயிட்டு வரதுக்கு எப்படியும் ஆறு மணி ஆயிரும் தொழுவுக்கு. ஆறு மணிக்கு அந்த தொழுவு கூட்ட ஆரம்பிச்சுன்னா ஒரு எட்டு எட்டரைக்கு தான் முடியும்.
டெய்லி கூட்டம் நம்ம க்ளீன் பண்ணணுமா?
கண்டிப்பாக க்ளீன் பண்ணி ஆகணும்.
க்ளீன் பண்ணாட்டி என்ன ஆகும்?
க்ளீன் பண்ணாட்டி அந்த சாணிலேயே படுத்து ஆடு அழுக்கடைஞ்சு போகும். ஆடு அழுக்கடைஞ்சு இது உண்ணி கரும்பெல்லாம் பத்த ஆரம்பிச்சு.
ஓ, அதுக்கு இதான் காரணம்.
ஆமாம் ஆமாம்,
க்ளீன் பண்ணாதான் உண்ணி கரும்பன்னு. இன்னைக்கு ஏதோ மருந்து அடிக்க மாதிரி கொண்டு வந்தாங்க,
செட்டுக்கா. ஆமாம், அந்த கரும்பன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இந்த தோட்டத்தில். அதனால மருந்து அடிப்போம்ல காட்டுக்கு ஸ்ப்ரேயரு, அதில் அந்த மருந்தை கலக்கி தண்ணியை ஊற்றி தொழு ஊரம் அடிச்சு விட்டுருந்தேன்.
ஷெட்டு ஃபுல்லாக அடிச்சு விடுவீங்க.
ஷர்ட்டு ஃபுல்லாக அடிச்சு விட்டுருந்தேன்.
எவ்வளோ நாளைக்கு ஒரு டைம் அப்படி அடிப்பீங்க?
இங்கே இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அடிக்க போகிறோம்.
ஓ, பேன் ரொம்ப இருக்குதுண்ணே.
ஆமாம், பேன் ரொம்ப இருக்கிறதுனால அடிக்க போகிறோம். கரும்பு செட்டில் அடித்தாலே போதும்.
ஆட்டில் அடிக்கணுமா ஷெட்டில் அடிக்கணுமா?
செட்லேயும் இந்த தரையிலையும் அடிச்சு விட்டுருப்போம். இந்த வாடகைக்கே பேன் வரும். ஓரளவு மோத்திரத்துக்குள்ளேயே கிடந்தாலும் வரும். ஏன்னா ஈரம் பட்டுக்கிட்டே இருக்குல்ல எனி டைமும்.
ரொம்ப சின்ன குட்டி பேன் உண்ணில சாவுன்னு சொல்லுவாங்களே.
ஆ ஆமாம், இப்போ ஒரு வெள்ளாட்டுக்கார ஊட்டி கூட ரெண்டு ஊட்டி பேனில் மயங்கி போய் தான் இருக்குது. போய் மருந்து போட்டு போயிருக்கு. ஆஸ்பத்திரி இங்கே இருக்கிறதுனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதான் இருக்குல்ல ஆஸ்பத்திரி, மாட்டாஸ்பத்திரி.
ஓ, இதான் மாட்டாஸ்பத்திரியா?
ஆமாம், இதான் மாட்டாஸ்பத்திரி. அதனால நமக்கு பக்கத்தில் ஒன்று ஒயம் தூக்கி தூக்கி போயிட்டு வந்துக்கலாம்.
மற்றவங்க ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் நடக்க முடியாதுல்ல.
ஆஹா, நடக்க முடியாது.
வேற அந்த ஆடு வளர்ப்புல என்ன விதமா சவால்களா இருக்கு? சவால் என்ன சொல்லுவீங்க? ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஆடு வளர்ப்புல.
பார்க்குறதே ஒரு கஷ்டம் தான் ஆடு வளர்ப்ப. முழுக்க முழுக்க இங்கே தொழுவுலேயே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நல்லது கெட்டது போக முடியாது.
சரி, ஓகே. இப்போ உங்க கூட படிச்சவங்க பதினேழாயிரம் இருபதாயிரம் தான் சம்பளத்துக்கு போறாங்க. இது ஆடு வளர்ப்புல நூறு ஆடு வளர்த்தா ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாங்காங்க. முதல்ல ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம், அது உண்மைதானா? நூறு ஆடு வளர்த்தா வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் கிடைக்குங்காங்க.
நூறு ஆட்டுக்கு ஒரு எண்பது ஆடாவது ஈத்தாடா இருக்கும். குருவைகளாக இருந்துடக்கூடாது. ஈத்தாடுகளை இருந்து கிடாய் நல்லா ஓரளவுக்கு உருப்படியாக ரெட்டை குறுக்கான கிடாயை வாங்கி போட்டோம்னா குட்டியை பூரா கொஞ்சம் பருங்குட்டியாக இருக்கும். அது போக நம்ம கொஞ்சம் கொடையை கிடையை கட்டி வேணால் கொஞ்சம் சேர்த்து
வருஷத்துக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் எடுக்கலாம்.
ஒரு மூணு லட்ச ரூபா மூன்றரை லட்ச ரூபா கிட்ட வரும். மூன்றரை லட்ச ரூபா வரும்னா நம்ம அந்த ஒரு வருஷம் உழைப்பு நம்ம எதுக்காண்டியே செலவழிக்கும். அப்போ நம்ம வந்து வேற வேலைக்கு போக போகிறது கிடையாது. வருஷத்துக்கு அந்த மூன்றரை லட்ச ரூபா வந்துடுது. அந்த மூன்றரை லட்ச ரூபாய் தான் நம்ம குடும்ப செலவுக்கும் பார்த்துக்கணும். காய்ச்சல் மண்டி என்னாலும் இல்லை சொந்தக்காரங்களுக்கு எது ஃபங்க்ஷன் ஆகும் நகைகள் எல்லாமே அதில் தான் எடுத்தாகணும்.
உங்களோட படிக்கிறவங்க இப்போ பதினஞ்சு எவ்வளவு இருக்கு சம்பளம் வேலை பாக்குறாங்க?
அவங்க பதினேழு ரூபாய்க்கிட்ட வாங்குறாங்க.
மாசம் பதினேழாயிரம் ரூபாய்.
ஆமாம்,
அந்த பதினேழாயிரம் ரூபாய் அவங்களால குடும்பம் நடத்த முடியுமா? கஷ்டம் தானே.
இப்போ இருக்கிற நிலைமையில கஷ்டம்தான்.
அப்ப அதை விட இதுல கூடுதல் வருமானம்னு சொல்றேன்.
ஆஹ் இப்போ இருக்கிற நிலைமை ஆமாம், சென்னையில கஷ்டம்தான்.
சென்னையில எதுவும் கஷ்டம்ல?
இப்போ நம்ம பேச்சுலராக இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம பத்தாயிரம் வாங்கினாலும் போதும். வீட்டுக்கு ஒரு எட்டாயிரத்தை வாங்கி போட்டால் நம்ம ரெண்டாயிரம் கை செலவு வச்சுக்கிட்டாலும் போதும்.
ஆமா, அண்ணன் வயசு தான் ஆயிருமா, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு ஆயிருக்கும். இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல பொண்ணு பார்க்கணும்.
ஆமாம், பொண்ணு பொண்ணு வந்து ஆடு மேய்க்கிறேன்னு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
அது ஒரு பிரச்சனை இருக்கு. அதனாலதான் ஆடு மேய்க்கிற யோசிக்காங்களா நிறைய பேர்.
ஆமாம், அதனாலதான் யோசிக்காங்க. இது நம்ம தாத்தா அப்பா மேய்க்கிறதுனால நம்ம ஒன்று மண்ண உள்ளே இருக்கிறதுனால ஒன்றும் தெரிய மாட்டேங்குது நமக்கு வந்து.
உங்களுக்கு எப்படி பொண்ணுக்குன்னு பாக்கீங்களா இல்லையா? என்ன அது
இல்லை இல்லை, பொண்ணுலாம் பார்க்கல.
அதை பத்தி பயம் இல்லையா? ஆடு மேய்க்கிறதுனால அதை பத்தி பயம் இல்லையா?
நமக்கு ஏதாவது ஒரு பொண்ணு ஏதாவது ஒரு மூலையில பிறந்திருக்கும் போதும்.
அவ்வளவுதான்.
ஆமாம், அவ்வளோதான்.
ம்
அதில் இந்த ரேஸ் மாட்டுக்கார அண்ணா ஒரு அண்ணன் தான் சூப்பராக சொல்லுவார்.
ம்
கம்பம் பணக்காலைங்கிறவர், ஆடு மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு முதல்ல பொண்ணு கொடுங்க அப்படிம்பாரு. அவர் ஒரு பேட்டியில சொல்லுவார், கம்பம் பணக்காளைன்னு சொல்லி ஒரு அண்ணன், அவர் பணக்காளைங்கிற பேர்ல அவங்க மாடு ஓடும்.
ம் ம்
அவர் சொல்லுவார், ஆடு மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு முதல்ல பெண் கொடுங்க அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா ஆடு மாடு வச்சிருக்கிறவங்க வந்து எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டான். நம்ம எதுவும் பிரச்சனை பண்ணி உள்ளே போயிட்டுனா ஆடு மாடு வம்பா போகணும்னு சொல்லி எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டான். சும்மா ஊரை சுற்றிட்டு அலையிறவங்க எல்லா வம்பு தும்பையும் எடுத்து வச்சுக்கிட்டு அலையிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல.
அவங்களும் உண்டு வேலையும் உண்டுன்னு இருப்பாங்க.
ஆமா, நம்ம உண்டு ஆடு உண்டு, ஆடு தொழு விட்ட வீடு, அவ்வளோதான்.
வெட் பேச நேரம் கிடையாதுல்ல.
நாலு பையலோட சேர்ந்து சுத்தம்னா ஆமா நேரம் கிடையாது. அதான் பெரிய இதே.
ஆமா, வெட்டி பேச வெட்டி கதை பேச நேரம் கிடையாது. டீ கடையில் உட்காரக்கு நேரம் இருக்காது.
ஆஹா ஆ அப்படியே போனாலும் ஒரு பத்து நிமிஷம் தான் டீ கடையில் உட்கார மாதிரி இருக்கும்.
ஆமா,
அதுக்குள்ள மணி ஒன்பதாயிரம் பேர் சாப்பிட்டு இங்கே வரணும்.
எத்தனை நேரம் இப்படி குளம் கட்டுவீங்க ஆடுகளுக்கு?
இப்போ ஒரு நேரம் மட்டும் தான் குலை கட்டுவோம். அந்த குலையை வெட்டி மட்டும்தான் போடுவேன் நான். சும்மா தரிச்சு போட்டுருவேன் பொடிசு பொடிசா. இந்த மிஷினில் கொடுத்து பண்ணையிலலாம் போடுதாங்களா பொடிசு பொடிசா தரிச்சு.
ஆமா, ஆ
அது மாதிரி நம்ம அறுவைட்டு ஓரளவுக்கு நமக்கு ஏண்டாப்புல தரிச்சு போட்டுக்கிறோம்.
வாயில
சாயங்காலம் மூணு மணிக்கு வந்து சீனரை போட்டும் அரிசியும் சேர்த்து போட்டு வச்சேன். ஆரம்பத்தில் இருபது ஆடு இருபத்தஞ்சி ஆட்டில் இருந்தால் இந்த வருஷம் இத்தனை வருஷ காலமாக குடும்பங்கள்லாம் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இதை வச்சுதான் நம்ம பொழப்பு.
சொந்த வீடு கட்டிட்டீங்களா?
சொந்த வீடு கட்டலை, வீடு கட்ட அடுத்த மாதம் மழை பிடிக்கணும். இடங்கள் கிடக்கு, ஆனால் வீடு மட்டும் கட்டாமல் கிடக்கு. ஏற்கனவே ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுக்கு நம்ம போகவே இல்லை. அந்த வீடு இடியிற நிலைமைக்கு வந்துட்டு.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா அங்கே பழைய வீட்டுல இருந்து இங்கே புது வீட்டுக்கு வர மனசு இல்லை. புது வீடு இங்கே இந்த கோயில் பக்கத்தில் இருக்கு.
அப்ப வாடகைக்கு விடலாம்ல.
வாடகைக்கு விடக்கு அதுக்குள்ள சித்தப்பா கல்யாணம் முடிச்சுட்டு இப்போ சித்தப்பா தான் எல்லாமே பார்த்துக்கிறாரு செய்கிறாரு. அந்த
இல்ல ஆடு வளர்க்குறவங்க நூறு ஆடு இரநூறு ஆடு வளர்க்குறாங்க, ரெண்டு வீடு வச்சிருக்கேன் மூணு வீடு வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. அது உண்மைதானா? அவ்வளவு லெவலுக்கு வருமானங்கள் உண்டா?
வருமானங்கள்னா இப்போ குடும்பத்தில் அஞ்சு பேர், அப்பா அம்மா மூணு பிள்ளைங்கன்னா கஷ்டப்படும். மூணு பிள்ளைங்கன்னா ரெண்டு பொட்டை பிள்ளைங்கன்னா நகை எடுக்கணும் செய்யணும், வீடு போட முடியாது.
ஓ, கல்யாணம் முடிச்சு விடணும், அது படிக்க வைக்கணும்.
ஆமாம், ஒரு ஆம்பளை பையன் ரெண்டு ஆம்பளை பையங்கன்னா வேணா கூட ஒரு வீடு வேணா போட்டு வச்சு. அதுக்கு ஒரு பையன் ஆட்டை பார்த்தாலும் ஒரு பையன் மற்ற வேலைக்கு போனா தான் குடும்ப செலவுக்கு அந்த பையன் கொடுத்துட்டோம்னா அந்த ஆடு ஆடு விற்கிறதுட்டு அப்படின்னு வந்துடும்.
இப்போ இருபத்தஞ்சு ஆடு லோன்ல வாங்கினதுதான் இது என்ன ஆரம்பம்?
ஆமாம், இருபத்தஞ்சு ஆடு ஆரம்பத்தில் லோனில் வாங்கினதான், பேங்க்ல லோன் வாங்கி.
லோன் வாங்கி வாங்கி இப்படி இரநூறு ஆடா பெருக்கிறீங்கண்ணா.
ஆமாம், இரநூறு ஆடா பெருக்கியாச்சு.
வருங்கால திட்டம் என்ன? உங்களோட பிளான் என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? படிச்சிருக்கீங்க, ஏதாவது தொழிலுக்கு போகலாமா இல்லாட்டா ஆடு வளர்ப்புல இருக்கலாமா? எது உங்களுக்கு நல்லதா தோணுது?
வருங்க வருங்க பிளான்லாம் ஒன்றும் இல்லை, ஆடு தான் நினைக்கிறேன் கடைசி வரைக்கும்.
இல்லம்மா இது சொந்த தொழில், யாருக்கும் அடிமை இல்லை.
ஆமாம், வந்து சோலாரு வாங்க, சோலாருக்காரங்க இருக்கிற தரிசு காட்டை எல்லாத்தையும் வாங்கிடுறாங்க சோலார் போடுறவங்க. அதனால வந்து வருங்காலத்துல இனி ஒரு பத்து வருஷம் போயிட்டுனா ஆடு மேய்க்க ரொம்ப கஷ்டங்களா இருக்கும்.
ஓ, இடம் இருக்காதோ?
இடம் இருக்காது, எல்லாமே பூரா பிஞ்சக்கடா மாறிடும். தரிசு காடு இருந்தால் தான் அந்த மழை டயத்துல அந்த மூணு மாசத்துக்கு தாக்கு பிடிக்க முடியும் நம்மளால. எப்படியும் புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை இந்த மூணு மாசம் தாக்கு பிடிச்சி ஆகணும் மழை காலங்களுக்கு. இல்லை நம்ம ஏரியால வேலி போடல, இருந்தாலும் சோலார்காரங்க அதிகமாக வாங்கிட்டாங்க. கண்ணு கட்டுற தூரம் வரையும் சோலாராக தான் தெரியுது. தரிசு காடை புரத்தி வாங்கி அவங்க அப்படியே சோலாரா மாத்திட்டாங்க.
ஓ, அப்படி போ.
அதனால ஆடு மேய்க்க நீ வருங்காலத்துல கொஞ்சம் சங்கடம்.
அவங்க சொந்தமா இடம் வாங்கிறவங்களா அது வாடகைக்கு போடுறாங்களா?
இல்லை இல்லை சொந்தமாக தான்.
அப்படியா? சொந்தமா அந்த இடத்தையும் வாங்கி சோலார் போடுறாங்கண்ணே.
ஆமாம், சொந்தமாக இடத்தையே வாங்கி சோலார் போடுறாங்க. இனி ஒரு பத்து வருஷம் போயிட்டுனா எல்லாமே சோலார் ஆகிட்டு காத்தாடி ஆகிட்டு அப்படின்னா கொஞ்சம் ஆடு மேய்க்க சங்கடம்.
இப்போ ஆடு மேய்க்க இடம் இருக்காது வருங்காலத்துல.
ஆமாம், வருங்காலத்தில் இடங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் தரிசு காடு இருந்தால் தான் அந்த மூணு மாதம் நம்ம தாக்கு பிடிக்க முடியும்.
இல்ல வருங்கால இளைஞர்கள் வெயில்ல லாந்துவாங்களா? முதல்ல வெயில்ல லாந்த முடியுமா? அதுக்குள்ள சக்தி இருக்கா முதல்ல?
இருக்கு. கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்க இனியும் வெயிலுக்குள்ளதான் வேலைக்கு போய்கிட்டு அலைகிறாங்க செய்கிறாங்க.
ம்
சிட்டிக்குள்ளே இருக்கிற பையங்க வேணா கொஞ்சம் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிடுவாங்க. அவங்களுக்கு வேணா கொஞ்சம் வெயில் பிடிக்காம இருக்கலாம். ஆமா
இல்ல ஆடு வளர்க்கணும்னாலும் வெயில்ல போய் வளர்க்கணும்னு அவங்களுக்கு கஷ்டமா தெரிஞ்சிடலாம் இல்லையா?
ஆமா.
வருங்காலத்துல பரன் கிரண்ட் ஏதாவது போடக்கூடிய ஐடியா இருக்கா?
இல்ல இல்ல பரன்லாம் வாய்ப்பு இல்லை, தரையில தான்.
பரன் போட்டா லாபம் தானே, செலவு குறவு, அது இது மிச்சமாகுது, நேரம் மிச்சம், இப்படி கிளீன் பண்ண வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்றாங்கல்ல.
இருந்தாலும் தரையில படுத்த மாதிரி இருக்காது இல்ல. அந்த பலகையில வந்து ஈரம் அப்படியே தானே இருக்கும். பலகை வந்து ஈரத்தை எவ்வளவுதான் உறிஞ்சிடும். தரை வந்து எவ்வளவு ஈரம் இருந்தாலும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருந்தால் டப்புன்னு உணர்ந்துரும்ல தரை வந்து. பரனுக்கு செலவே ஆரம்பத்துல எப்படியும் ஒரு பத்து லட்ச ரூபாய் கிட்ட போட்டாகணும். ஆறு லட்ச ரூபாய் வைங்க முதல்ல. இடம் வாங்கணும், பரன் போடணும், செட்டு, இதுக்கே ஒன்றரை லட்ச ரூபாய் கிட்ட ஆயிட்டு இந்த செட்டு போடுறதுக்கு.
பரன் போடுறது துட்டுக்கு நம்ம ஆடு வாங்கிட்டு போயிடலாம்.
அவன் பரன் போடுற துட்டுக்கு நம்ம நல்ல ஆடுகளை நல்லா தெளிச்சு பார்த்து எடுத்தாலே ஒரு நூறு ஆடு வாங்கினாலே போதும்.
சரிம்மா, இந்த இதை பார்த்துட்டு நிறைய பேர் ஆடு வளர்க்க வரலாமா வேண்டாமான்னு இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
முதல் ஸ்டார்டிங்ல ஒரு ஐம்பது ஆடு வாங்குறான்னு வைங்களேன், அவங்க தான் முழுக்க முழுக்க எல்லாமே பார்த்தாகணும். வீட்டில் அடுத்த ஆளை நம்பி இந்த தொழில் வந்து இறங்கக்கூடாது. அடுத்த ஆளை நம்பினோம்னா கதையாகாது. அதே மாதிரி நல்லது கெட்டதுக்கு எதுக்குமே போக முடியாது. சொந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, எவ்வளோதான் சொந்த நம்ம ஃபங்க்ஷனுக்கே கொஞ்சம் அங்கிட்ட போடும். நம்ம ஃபங்க்ஷனுக்கே நம்ம வீட்டில் இருந்தாலும் இங்கே ஆயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து ஆட்டை பற்றிட்டு போக சொல்லணும். ஏன்னா நம்ம ஏன் சுற்றி அலைஞ்சாலும் ஆடு மாடு பட்டினியாக கிடந்துரும்ல வேறு. அதே மாதிரி எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி, வெள்ளம் வந்தாலும் சரி, புயல் அடித்தாலும் சரி, நம்ம காட்டுக்கு போய் தான் ஆகணும் ஆட்டை பற்றிட்டு. கஷ்டங்கள் நிறைய, என்ன கொஞ்சம் நிம்மதியாக வாழ்ந்துக்கலாம், அவ்வளோதான்.
ஒரு கம்பெனி போனா அவர் ஓனர் திட்டுதாரு, அவர் திட்டுதாரு, இவர் திட்டுதாருன்னு சொல்றாங்களா?
நம்ம சூப்பர்வைசர் திட்டுறோம்பா, பிறகு ஹெச்ஆர் திட்டுறோம்பாங்க. இது என்ன யார்கிட்டையும் திட்டுவாங்க தேவையில்ல, அவ்வளோதான்.
நஷ்டம் வரைக்கும் வாய்ப்பு இல்லைல்ல இல்ல இல்லையா? இது ரொம்ப
கவனக்குறைவினாலதான் நஷ்டம் ஏற்படுறது காரணம்.
ரொம்ப கவனக்குறைவு, அக்கறை இல்லைன்னா நஷ்டம் வர வாய்ப்பு இருக்கு.
ஆமா, ஏன்னா இப்போ வந்து ஒரு ஆள் பார்க்க அப்படின்னா இப்போ நம்ம எப்போ அப்பா மட்டும் பார்த்தாலும் இப்படி குட்டி அடிச்சு போட்டு கொலையை கட்டி போட்டு காட்டுக்கு போயிடுறாரு. இதுல குட்டி என்ன செய்யுது, கழுவிதா வைக்குதா என்ன ஏதுன்னு பார்க்க முடியாது, வைக்க முடியாது. சாயங்காலம் வந்தோடனே குட்டியை திறந்து விட்டு நம்ம அலைஞ்சிட்டு வந்த அடுப்புல போய் வீட்டுக்கு தான் போய் சொல்லி முடிஞ்சு குட்டியை பார்க்க சொல்லாது. அதே மாதிரி குட்டியை பார்க்கறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும், இல்லை ஆட்டுக்கு போறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும்.
ரெண்டு பேர் வேணும். அப்போ.
ரெண்டு பேர் வேணும். இந்த தொழிலையும் நம்ம ஒரு வீடு போட்டு இருந்தோம்னா நம்ம எப்போனாலும் இங்கனுக்குள்ளதான் அலையமா பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம். நம்ம வீடு ஊருக்குள்ள இருக்குங்கும்போது நம்ம அப்பப்போக்கு வந்து வந்து போய் பார்த்துக்கலாம்.